அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று பதிவு செய்யப்படுகின்ற தேதி இருபத்தி ஒன்று முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்று பாராளுமன்றத்தில் அனுமதி ஒன்று வழங்கப்பட்டிருக்கு. என்ன அனுமதி என்றால், பாடசாலை மாணவர்களுக்கு ஷூ வாங்குவதற்கு மூவாயிரம் ரூபா வவுச்சர் ஒன்று கொடுக்க போகிறாங்க. அதுக்கு மினிஸ்ட்ரி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, அப்ரூவல் ஒன்று இருக்குது. ரைட். இது எப்போ கொடுக்க போகிறாங்க என்கிறத இது வரைக்கும் இல்லை, இன்று தான் இதில் முடிவு வந்திருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க என்கிற ஒரு செய்தியும் சொல்லப்பட்டிருக்கு. நல்லா தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. எல்லா பாடசாலைகளிலே உள்ளவர்களும் இல்லை, எல்லா மாணவர்களுக்கும் இல்லை. இதில் அவங்க சொல்கிற கேட்டகரிக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்களாங்கிறத பார்த்துக்கொள்ளுங்க. இது இன்னமும் அமல்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கான ஃபார்ம்களோ இல்லை இது என்ன மாதிரி பாடசாலை அதிபரோடாக இதை நடைமுறைப்படுத்துவாங்க என்கிறதெல்லாம் காலப்போக்கில் தான் சொல்லப்படும். இருந்தாலும் இந்த சம்பந்தமான விடயங்களை நான் இப்போ தெரிஞ்ச விடயத்தை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் அவங்க சொல்கிறாங்க, இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் படிக்கிற பாடசாலையாக இருக்கணும் முதலாவது கண்டிஷன். இலங்கையில் ஆறாயிரம் பாடசாலை இருக்கான். அப்படி இருநூத்தி ஐம்பது மாணவர் தான் படிக்கிறார். இப்போ நிறைய விடயங்கள் நாம் சொல்லப்பட்டதில் காலந்த காலங்கள்லாம் சொல்லப்பட்டதெல்லாம் பார்க்குற நேரம் முந்நூறு மாணவர்கள் இருநூற்றம்பது மாணவர்கள்னு தான் செலக்ட் பண்ணுறாங்க. நம்மளோட மா பாடசாலை மாணவர்கள் படிப்பாங்க எல்லாமே ரெண்டாயிரம் பாடசாலை, ரெண்டாயிரம் மாணவர் படிக்கிற பாடசாலை, மூவாயிரம் மாணவர் படிக்கிற பாடசாலை தான் இருக்கும். இப்போ இவங்க முதற்கட்டமாக இதை எப்படி எடுத்து செய்கிறாங்கன்னா, இது ரெண்டாம் கட்டமும் வரும், வரலாம். நான் வருமென்று சொன்னால் ஏன் வருமென்று சொல்லியும் கேட்குறீங்க, இருந்தாலும் வரலாம். இப்போ சொல்கிறாங்க இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் படிக்கிற பாடசாலைக்கு, அதுவும் குறிப்பாக ஆறாயிரம் பாடசாலை இருக்காம், அதுக்கு ஆறு ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மாணவர்களுக்கான ஷூ வழங்குறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மாணவர்களுக்கு இந்த ஷூவை வழங்குறாங்க. அது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது, தோட்டப்புற மாணவர்கள், இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தோட்டப்புற மாணவர்கள் படிக்கிற பாடசாலையில் அதுலேயும் இருநூற்றம்பது மாணவர்கள் தான் இருக்கணும். இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது இருக்கலாம், அல்லது இருநூத்தி நாற்பது ஐம்பது இருக்கலாம், ஐம்பத்தொன்று இல்லை. அப்படியான மாணவர்களுக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் மாணவர்களுக்கு அதையும் கொடுக்குறாங்க. இன்னொரு கண்டிஷன், விசேட தேவை கொண்ட பிள்ளைகள் பயிலும் இருபத்தெட்டு பாடசாலைகள் இருக்காம. விசேட தேவைகள் கொண்ட பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை இருபத்தெட்டு இருக்காம். அதில் மாணவர்களை குறிப்பிடலை, அவங்க அப்படியான பாடசாலையில் ரெண்டாயிரத்தி முந்நூறு மாணவர்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு தேவை இருக்காம். அதில் கண்டிஷன் அவங்க சொல்கிறாங்க, விசேட தேவையோட ஆட்களில் இருபத்தெட்டு பாடசாலை உதாரணத்துக்கு வச்சுக்கொள்வோமே, அதில் முந்நூறு மாணவர்கள் படிக்கலாம், அதில் முந்நூற்றி ஐம்பதும் படிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் பாடசாலையை மென்ஷன் பண்ணிக்காங்க. இருபத்தெட்டு ஸ்கூல்ஸ் இருக்காம அதே மாதிரி ரெண்டாயிரத்து முந்நூறு மாணவர்கள் அதில் உள்வாங்கப்படுறாங்க. அடுத்தது பிரிவனாக்களில் கற்கும் முப்பதினாயிரம் மாணவர்களுக்கும் கிடைக்குது இந்த இந்த இதில் இந்த வவுச்சர் கிடைக்கிது. மூவாயிரம் ரூபாயோட வவுச்சர் கிடைக்கிது. பிரிவனாக்களில் கற்கும் மூவாயிரம் மாணவர்களுக்கு இந்த ஷூ கிடைக்குது. இந்த வவுச்சர்களை கான பொருள் கிடைச்சிருக்கு இன்றைக்கு. இவ இதில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பாடசாலை பாதணி வழங்கும் வேலை திட்டம். இப்போதான் இதில் சரியாக நீங்கள் உற்று கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். எனக்கு வழங்கின மாதிரி இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல ஸ்கூலு சேர்ந்திருக்கணும். உதாரணத்துக்கு தரம் ஒன்று பாடசாலையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சேர்ந்த பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு அவங்க பார்க்காங்க. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனலைஸ் பண்ணால் கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து ஒன்பது வருஷம் அல்லது பத்து வருஷம் நினைக்கிறேன். ஒன்பது வருஷம் படித்த பிள்ளை, அதாவது ஒன்பதாம் ஆண்டு மாணவர்கள் அப்படியான ஒரு கேட்டகரிக்குள்ள அடங்குதுன்னு நினைக்கிறேன். அதில் மென்ஷன் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல கல்வியை தொடங்கின மாணவர்களாக இருக்கணும் என்று அதுக்கு மினிஸ்ட்ரி அப்ரூவல் கொடுத்துருக்கு. அதுலேயும் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஓ பிரிவினாக்களில் பௌத்த துறவ மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கு அதை அவங்களுக்கு அந்த ஆண்டு அவங்களுக்கும் அந்த ஆண்டை மென்ஷன் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் இருக்கணும் இந்த மாணவர்கள். எப்படி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த மாணவர் இருக்கணும். அவங்க யாருண்டா பிரிவனாக்களில் உள்ள பௌத்த துறவ மாணவர்கள், ரைட். அதுல தான் அவங்க சொல்றாங்க. அந்த கீழே நான் ஏற்கனவே நான் சொன்னேன் முப்பதினாயிரம் மாணவர் முப்பதினாயிரம் ஷூ அவங்க என்ன செய்யறாங்க, இஷ்யூ பண்றாங்க. இதுக்கான கேபினட் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்குது. பிரதமர் அவங்களால இன்றைக்கு பாராளுமன்றத்துல அனுமதியை கொடுத்திருக்காங்க. இது எப்ப கொடுக்க போறாங்க, என்ன திகதி என்கிற ஒரு விடயங்கள் எந்த சந்தர்ப்பத்திலையும் எதிலையும் குறிப்பிடப்படலை. இதுக்கான எந்த ஃபார்மோ இதிலோ இல்லை. இது ஒரு தகவலுக்காக தந்திருக்கி. இந்த தகவல்ல நான் சொல்லப்பட்ட பாடசாலை மாணவர்களாக இருந்தா, நான் சொல்லப்பட்ட குறித்த இருநூத்தி ஐம்பது பாடசாலை மாணவர்கள் கற்கின்ற பாடசாலைகள் இருந்தா நீங்க ஒருக்கா ட்ரை பண்ணலாம். ஆனால் இப்போ ட்ரை பண்ணவே தேவையில்லை. இது ஒரு தகவல், ஒரு செய்தி மாத்திரம்தான். பின்னால இந்த ஃபார்ம் இதுக்குரிய சம்பந்தங்கள் இது வந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நம்மளோட சேனலை, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எந்த நேரமும் உங்களுக்கான செய்திகளோடு நாங்கள் எந்த நேரம் வருவோம். முந்திக்கொண்டு சொல்கிறல, சரியான தகவலை சரியாக விளங்கி சரியான ஒரு பாதையில தான் முன்னெடுக்கப்படும். அவசரப்பட்டும் இந்த செய்தியில் வராது. வேறு வேறு தகவல் நிலையங்கள் அவ அவசரப்பட்டு வந்தாலும், செய்திகளுக்காக வந்தாலும் செய்திகளை உள்வாங்கி இது எங்கெங்கெல்லாம் இது சாத்தியப்படுமா, இந்த விடயங்களை சொல்லலாமா என்கிற ஒரு நிலப்பாடில் தான் A N F Tech என்பதனாலும் உங்களுக்காக ஒரு சேவையாக இருக்குங்கிறதையும் மனம் மனமார்ந்து சொல்லிக்கொள்கிறேன்.